Hi friends, welcome to Fourstar Studios. வாங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான டேஸ்டியான Sakkarai Pongal குக்கரில் எப்படி சுலபமாக செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். Pongal நெருங்கி வந்துட்டுருக்கு. நான் இன்றைக்கி சொல்லியிருக்கிற இதே அளவுகளில் நீங்கள் Pongal recipe இந்த தடவை செஞ்சு பாருங்கள். எப்படி செஞ்சீங்கன்னு எல்லாருமே உங்களை கேட்குற மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான டெக்ஸ்சரில் இந்த Pongal உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே Pongal எவ்வளவு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. அதே சமயம் Pongal பாருங்கள், நல்லா குழைவாக வந்திருக்கு. Pongal எப்போவுமே நல்லா குழஞ்சிருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் வெல்லம், நம்ம யூஸ் பண்ணுற வெல்லத்துடைய கலர் நம்மளுடைய பொங்கலுக்கு ரொம்பவே முக்கியம். நல்ல ஒரு டார்க்கான வெல்லமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இதே மாதிரி ஒரு சூப்பரான கலரில் சூப்பரான டெக்ஸ்சரில் Pongal recipe நீங்களும் செய்யலாம். வாங்க இப்போ எப்படின்னு பார்க்கலாம். இப்போது பொங்கலுக்கு பாருங்கள், இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் கால் கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒன்னே கால் கப் இருக்கு இல்லையா, அதுக்கு அதே அளவுக்கு ஒன்னே கால் கப்புக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் பாருங்கள், நல்ல டார்க்கான கலரில் இந்த மாதிரி வாங்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா பொங்கலுடைய கலர் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் முந்திரி பருப்பு நம்ம லாஸ்ட்டாக வறுத்து போடுறதுக்கு, திராட்சை, உலர் திராட்சை, அப்புறம் ஏலக்காயை சர்க்கரையோடு சேர்த்து பொடி பண்ணிட்டு வச்சுருக்கேன். அப்புறம் நல்ல ஒரு சுத்தமான நல்ல பியூரான நெய் எடுத்துக்கோங்க. பொங்கலுக்கு நெய்யும் ரொம்பவே முக்கியம். நல்ல நெய்யாக இருந்தால் பொங்கலுடைய வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம எடுத்துருக்கிற அரிசி வந்து பச்சரிசி, Pongal பச்சரிசி இல்லைன்னா பொன்னி பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. புது அரிசியாக இருந்தால் Pongal நல்லா குழைவாக சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதையும் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் நம்ம எடுத்துருக்கிற இந்த கால் கப் பாசிப்பருப்பை அப்படியே சேர்க்காம நம்ம கொஞ்சம் வறுத்துட்டு சேர்க்க போகிறோம். பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா பொங்கலில் சேர்க்கும் போது அதோடைய டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். கடாய் ஹீட்டான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கால் கப் பாசிப்பருப்பை முதல்ல அதில் சேர்த்து வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம், நெய்யோ எண்ணெயோ எதுவும் சேர்க்காம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பருப்பு வறுப்பட்டு நல்லா கம கமன்னு வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கணும். கலர் சேஞ்ச் ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. கலர் சேஞ்ச் ஆகிடாமல் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அரிசியோடு சேர்த்து பொங்கலுடைய டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வறுத்த அந்த பாசிப்பருப்பு நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறின பிறகு அதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாசிப்பருப்போட நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் பச்சரிசி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து வச்சுக்கலாம். ஒன்றா சேர்ந்து ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து ரெடி பண்ணிக்கோங்க. அந்த வறுத்த பாசிப்பருப்போட கால் கப் பாசிப்பருப்போட நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் அரிசியையும் சேர்த்துக்கலாம்.
ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடுங்க. நல்லா நாலஞ்சு தடவை ரெண்டையும் சேர்த்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே குக்கரில் சேர்த்துடலாம். ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ வாஷ் பண்ண இந்த அரிசியையும் பருப்பையும் குக்கரில் சேர்த்தாச்சு. நீங்கள் அரிசி எடுத்த அதே கப்பில் நாலு கப்பு தண்ணி சேர்க்கணும். நான் இன்றைக்கி மூன்றரை கப்பு தண்ணியும் ஒரு அரை கப் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலும் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், மூணு கப்பு தண்ணி சேர்த்துட்டேன். அரிசி எடுத்த அதே கப்பை நீங்கள் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு அரை கப்பு, மொத்தம் மூன்றரை கப்பு தண்ணியும் அரை கப் காய்ச்சி ஆற வச்ச பாலும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பால் சேர்க்க விருப்பப்படலைன்னா நாலு கப்புமே தண்ணியாகவே சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா இந்த சாதம் வேகும் போதே நம்ம கொஞ்சம் நெய்யும் சேர்த்து வேக வச்சிட்டோம்னா நம்மளுடைய பொங்கலுடைய வாசனை நல்லா இருக்கும். Pongal நல்லா குழைவாக வெந்து வரும். அதனால ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து முதலையே சேர்த்து அதுக்கப்புறமா நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி வேக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் நெய் நான் அதில் சேர்த்துட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் குக்கர் எடுத்து வச்சுடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் குக்கரை க்ளோஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சிம்மில் மாற்றி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நமக்கு நல்லா குழைவாக வெந்து வந்துடும் Pongal. இது வேகிற டைமில் நம்ம வெல்லம் கரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒன்றே கால் கப்பு வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அதுக்கு ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். அந்த வெல்லம் நனையிற அளவுக்கு இருந்தால் போதும். வெல்லத்தில் ஏதாவது மண் தூசி இருக்கும், அதுக்காக வெல்லத்தை கரைச்சிட்டு சேர்க்குறது எப்போவுமே நல்லது. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இது கரைஞ்ச உடனே உடனடியாக ஆஃப் பண்ணிடாமல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அந்த பாகு கொஞ்சம் திக்காகி வரும். நம்மளுடைய சக்கரை Pongal ரொம்ப தண்ணி ஆகிடாமல் இருக்கும். இப்போ வெல்லத்துடைய கலர் பாருங்கள், நல்லா டார்க்கான வெல்லமாக இது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கலரில் Pongal கிடைக்கும். அதையும் கொஞ்சம் முடிஞ்சால் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போது விசில்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வெல்லம் சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த வெந்த அரிசியையும் பருப்பையும் ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. வெல்லம் சேர்த்த பிறகு உங்களால் மசிக்க முடியாது. அரிசி பருப்பு தனித்தனியாக இருக்காமல் நல்லா ஒரு தடவை குழைவாக, Pongal நல்லா குழைவாக இருந்தால் தான் நல்லாவும் இருக்கும். நல்லா ஒரு தடவை கரண்டி வச்சு மசிச்சு விட்டுட்டு பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு மசிச்சாச்சு. இதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா வெல்லத்தையுமே சேர்த்துடுங்க. அளவு கரெக்டாக இருக்கும். இது நல்ல இனிப்பாகவே இருக்கும். இதை விட இனிப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றே காலுக்கு பதிலாக ஒரு ஒன்றையாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற இந்த வெள்ளைப்பாகை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க, எல்லாம் ஒன்றா வர மாதிரி. இதுக்கப்புறமா நம்ம ஏலக்காய் தூள் வச்சுருக்கோம், அதை கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், பொங்கலுடைய பக்குவம் எப்படி இருக்குன்ட்டு. நான் சொல்லியிருக்கிற இதே அளவில் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி கன்சிஸ்டன்சியில் சூப்பரான டெக்ஸ்சரில் உங்களுக்கும் Pongal செய்ய வரும். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். இப்போது பொங்கலை அந்த பக்கம் ஸ்டவ்வில் நான் வச்சுருக்கேன். ஆஃப் பண்ணல, ஸ்டவ்வை வந்து மீ சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம இந்த பக்கம் முந்திரி திராட்சை தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா ஜாஸ்தியாகவே நெய் சேர்த்துக்கோங்க. பொங்கலுக்கு நெய் சேர்த்தா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பு சேர்த்து ஓரளவு அது பொன்னிறமாக ஆக ஆரம்பிக்கும் போது திராட்சையும் சேர்த்து ரெண்டையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டும் சேர்ந்து பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்மளுடைய பொங்கலில் சேர்த்துட்டோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Pongal ரெடி ஆயிரும். இப்போ அந்த பக்கம் இருக்க ஸ்டவ்வில் இருக்க பொங்கலை நான் இந்த பக்கம் மாற்றி வச்சுக்கிட்டேன். பாருங்கள், பொங்கலையும் நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன் மேலாப்பில். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். Pongal இன்னும் ஆஃப் பண்ணல, ஸ்டவ்வில் தான் இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிச்சு வந்த பிறகு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Pongal சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த தடவை பொங்கலுக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குக்கரில் செய்யும்போது உங்களுக்கு வேலையும் சுலபமாக முடியும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணலாம் Pongal அன்னைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் Fourstar Studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.